பயந்துட்டீங்களா?
உங்களை பார்த்தா இல்ல இல்ல. ஆமா, டிஃபனை நீங்களே கொண்டு வந்துட்டீங்களா? கீழே பையன் இருக்கானே, அவன்
பையன் இருக்கா, அப்பா என்னைத்தான் எடுத்துக்கிட்டு போக சொன்னார்.
எழுத பெரிய உபத்திரம்.
உபத்திரமா?
இல்ல
அதெல்லாம் எனக்கு ஒண்ணும் இல்ல.
உங்களுக்கு இல்ல, இங்க முதல் கீழே வைங்க.
சாப்பிடுங்க, சும்மா சாப்பிடுங்க.
மோகன், மோகன்,
ஆமா, உங்க அப்பா ஏன் இப்படி கத்துறாரு?
அப்பா ஒண்ணு கத்துல, மிஸ்டர் மோகனை கூப்பிடுறாரு.
ஓ எஸ், ஆமா ஆமா, நான் மோகன் இல்ல. எஸ், thank you, நான் வரேன்.
மோகன், மோகன்,
என்ன சார்?
டெலிபோன்
சார், எங்க இருந்து போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்தா?
இல்ல, இந்தா
Thank you
உங்க அப்பா பேசுற.
சார். புடிங்க சார், புடிங்க சார்.
என்னப்பா
உங்களுக்கு தெரியும் எங்க அப்பா கண்டா எனக்கு எவ்வளவு பயம். நீங்களே பேசுங்க சார்.
நல்ல ஆளுப்பா நீ. ஹலோ, என்னப்பா சதாசிவம், உன் பையனை இப்படி மிரட்டி வச்சிருக்க? உன் பேர் சொன்னாலே அலறானே. ஆபீஸ்ல ஜாயின் பண்ணிட்டேன். ஒழுங்காதான் வேலை செஞ்சுட்டு இருக்கான் இது வரைக்கும். அதெல்லாம் ஒரு கவலையும் வேண்டாம்னு சொல்லு. சரி சரி, வெரி குட், ஓகே ஓகே. வணக்கம் வணக்கம். சரி சரி சரி. என்னப்பா அது புள்ளைய இவ்வளவு பயப்படுத்தி வச்சிருக்காரு? இதை பார், நான் ரொம்ப ஸ்ட்ரிக்ட் மேன், அதாவது கண்டிப்பான பேர் வழின்னு பேர். ஆனா இன்னில இருந்து என் பாலிசியை மாத்திக்கிட்டேன். இதை பார், நீ வீட்டை விட்டு வெளியே போக கூடாதுங்கிறத தவிர மத்தபடி எந்த விதமான கட்டுப்பாடும் கிடையாது. நல்லா சாப்பிடலாம், ஆடலாம், பாடலாம், தூங்கலாம், அப்படியே ஜாலியா எப்பாவது ஒரு தரம் ஆபீஸ் வந்துட்டு போனா போதும். என்ன?
சார், நீங்க ரொம்ப தங்கமான மனுஷன் சார்.
கரெக்ட்
சார், நீங்க ரொம்ப நல்லா இருப்பீங்க sir.
correct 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 correct.
sir, அது இல்ல சார். சார், எங்க அப்பாவை இந்த வீட்டுக்குள்ளேயே நுழைய விடாதீங்க சார்.
ஏன்பா
ஒண்ணு இல்ல சார், நான் வந்து
என்ன சொல்லு?
எங்க அப்பா என்ன பார்த்தாருன்னா அச்சி வேற ஆணி வேறையா பிச்சு உதறிடுவார் சார்.
எப்ப பார்த்தாலும் சாரு மோருன்னு அதெல்லாம் நீ பிடிக்காது. என்ன மாமான்னு கூப்பிடணும். என்ன
ஆமா சார். சரி சார்.
மாமான்னு கூப்பிடு.
மாமா சார்.
கரெக்ட். ஆனா அந்த சார் மட்டும் எடுத்துரு, சரிதா?
சரி சார்.
வாங்க மாப்பிள.
சித்திரம் பேசுதடி உன் சித்திரம் பேசுதடி, எந்தன் சிந்தை மயங்குதடி. சித்திரம் பேசுதடி எந்தன் சிந்தை மயங்குதடி, சித்திரம் பேசுதடி. முத்துச்சரங்களை போல் முத்துச்சரங்களை போல் மோகன புன்னகை மின்னுதடி. முத்துச்சரங்களை போல் மோகன புன்னகை மின்னுதடி. சித்திரம் பேசுதடி எந்தன் சிந்தை மயங்குதடி, சித்திரம் பேசுதடி. தாவும் கொடி மேலே தாவும் கொடி மேலே ஒளிர் தங்க குடம் போலே, தாவும் கொடி மேலே ஒளிர் தங்க குடம் போலே. பாவையுன் பேரெழிலே எல்தன் ஆவலை தூண்டுதடி. பாவையுன் பேரெழிலே எல்தன் ஆவலை தூண்டுதடி. சித்திரம் பேசுதடி எந்தன் சிந்தை மயங்குதடி, சித்திரம் பேசுதடி. என் மனம் நீ அறிவாய், உந்தன் எண்ணமும் நான் அறிவேன். என் மனம் நீ அறிவாய், உந்தன் எண்ணமும் நான் அறிவேன். இன்னமும் ஊமையை போல் மௌனம் ஏனடித்தேன் மொழியே. இன்னமும் ஊமையை போல் மௌனம் ஏனடித்தேன் மொழியே. சித்திரம் பேசுதடி எந்தன் சிந்தை மயங்குதடி, சித்திரம் பேசுதடி.
மீனா, மீனா, எனதருமை மீனா, மல்லிகையிலே மணமும் மதியிலே ஒளியும் மாம்பழ மாருதத்திலே குளிர்ச்சியும் இருப்பது போல உன் இதயத்திலே நான் என்று ஆவது எப்போது?
உரிய காலம் வரும்போது.
ஆஹா ஆஹா, என் குரல் உன் செவிக்கு எட்டிவிட்டதா? அன்பே, நீ காலையிலே எடுத்துச் சென்றாயே கூடை, அதிலே புஷ்பங்கள் மட்டுமா இருந்தது? என் இதயமும் அல்லவா அதிலே இருந்தது?
ஆமாம், அதனால் தான் கூடையும் கனமாக இருந்தது. பிரித்து பார்த்ததும் அதில் உங்கள் இதயம் இருப்பதை கண்டேன்.
ஆமா, அதை கூடையிலேயே போட்டு விட்டாயா அல்லது உன் இதயத்தோடு இதயமாக சேர்த்துக் கொண்டாயா?
இல்லை இல்லை, திருப்பி கொடுக்க எடுத்து வந்திருக்கிறேன்.
ஐயோ, கொடுமை கொடுமை! அப்படியானால் நீ என்னை காதலிக்கவில்லையா?
காதலா? இதயம் இல்லாதவரை நான் எப்படி காதலிப்பது?
ஐயோ, எனக்கு இதயம் இருக்கிறது, என் இதயத்தில் போடவில்லை. நான் சொன்னதெல்லாம் பொய்யுமா?
ஐயோ, எல்லாமே பொய்யா? என்னை காதலிப்பதாக சொன்னதும் பொய்யா? பொய் சொல்லும் மனிதரை நான் காதலிக்கவே மாட்டேன்.
ஐயோ, காதலிக்க மாட்டாயா? என் இருதயம் வெடித்து விடும் போல இருக்கிறதே, எனக்கு மயக்கம் வருகிறதே. மயக்கம் மயக்கம்.
ஐயோ, உண்மையாவே மயக்கம் வந்துருச்சு போல இருக்கே.
ஆமா, உண்மையான மயக்கம் தான்.
இந்த மயக்கத்துக்கு சூடு போடணுமே.
சூடா?
ராஜா, சூட்டு போல அடுப்புல போட்டு எடுத்துக்கிட்டு ஓடியாயே.
ராஜா பையன் இங்க ஒளிஞ்சு பாத்துக்கிட்டு இருக்கானா?
ஐயோ, எல்லாம் பொய் பொய்.
போய் போய்.
மாஸ்டர், என்ன மாஸ்டர் இது? பொழுது விடிஞ்சு பொழுது போனா உங்களுக்கு இந்த வேலையை சரியா இருக்க? இதான மூஞ்சி எல்லாம் சோத்து பானைக்கு தலையை விட்டீங்களா? சிரிப்பு ஏன் என்ன சிரிப்பு விட்ட சிரிப்பேன். ஆமா, இன்னைக்கு சோத்துக்கு என்ன பண்றது? போ அவக்கு.
அப்படின்னு இன்னைக்கு பூரா வேலைக்கே போகலையா?
அப்ப இத்தனை நாள் அவர் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காரு நினைச்சுக்கிட்டு இருக்கியா நீ?
அப்ப சாப்பாட்டுக்கு?
கழுத, உன் ததிகடுத்த புத்தியை விட மாட்ட போல இருக்க. அம்மாவுக்கு லெட்டர் போட்டா பணம் அனுப்புறாங்க.
ஐயோ அவமானம்! உடல் வலு உள்ள ஒருத்தர் உழைக்காம சாப்பிடுறது நியாயமா? நாம வேறொருத்தருக்கு பாரமா இருக்கிறது மன்னிக்க முடியாத குற்றம். ஆமா, நாளைக்கு இந்தியாவுல உழைக்கிறவங்க தான் சாப்பாடுங்கிற நிலைமை ஏற்பட்டா நீங்க எல்லாம் என்ன பண்ணுவீங்க?
சங்கரா சிவா சங்கரா சிவா.
பிச்சைக்கார பயல.
இன்னொருத்தர் உழைப்புல வயிறு வளர்க்க விரும்புறீங்களே, உங்களுக்கு வெக்கமா இல்ல?
ஐயோ,
ஒரு சோம்பேறி என்னோட சிநேகிதர்னு சொல்லிக்கிறதுக்கு வெக்கமா இருக்கு. நான் வரேன்.
மீனா, மீனா,
என்ன என்ன
மீனா, மீனா, என் பெற்றோரும் முற்றோரும் மற்றவரும் பேச துணியாத வார்த்தைகளை என்னிடம் பேசிவிட்டான். ஒரு மானமுள்ள தமிழன் இதையெல்லாம் சகித்துக் கொண்டிருக்க மாட்டான்.
அவன் மொள்ள மொள்ள.
இன்று முதல் ஏன்
இன்று முதல்
ஏன்
இந்த மணி முதல் ஏன் நான் வேலை செய்வதாக தீர்மானித்து விட்டேன்.
முதல் ஏன்
இனி என் உழைப்பினால் வரும் ஊதியத்தை கொண்டுதான் நான் உண்பேன். இந்த மோகினி முன் மோகன் எடுத்துக் கொள்ளும் சபதம் இது.
sabash meena சபாஷ். அவருடைய உற்றோரும் பெற்றோரும் சாதிக்க முடியாத காரியத்தை சாதித்து விட்டாயே, சபாஷ்.
உச்சி மீது வானிடிந்து வீழுகின்ற போதிலும் என் உறுதி மாறாது.
என்ன என்ன என்னடா அது வானத்துக்கு பதில் பானை விழுகுது. ஆமா மாஸ்டர், போகட்டும். என்ன வேலை செய்ய போறீங்க நீங்க?
யாரு யார் சொன்னா? யார் சொன்னா?
எல்லாம் அது போசெல்லாம் கொடுத்து பேசுனீங்க
நான் எங்கடா பேசுனேன்? மீனா பக்கத்துல இருந்தா டைலாக் தானா வருது.
மாஸ்டர். வேலை வேலை.
ஆராய்ச்சி பண்றான்.